அந்த Annamalai என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ குழந்தைகள் மேல ஏறி போச்சு.
அண்ணா, அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான். அதனால் ஒரு ஒரு பேயாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். அதனால் இத்தனை பேய் இருக்கிறனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது. ஒரு ஒரு பேயாக போய் தான் வரணும். ஏன்னா இந்த பேய்களெல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளைப் போல இந்த பேய்களெல்லாம் மக்களை பிடித்து 70 ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு, தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி இல்லை. காரணம் இந்த பேய் தான். அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயாக தொத்திக்கிட்டு வர்றேன். இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன், பொறுத்துருங்க. பெருந்தகை அவர்களே, முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை. அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன். அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை, கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்கிறாரு, அதுவும் பொய். அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் பொய். தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவுதான். எனக்கு உண்மையான காங்கிரஸ்காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமாக நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் என்னை கூப்பிட்டு, அண்ணா இதை பற்றி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, இதைத்தான் அகில இந்திய தலைமையில் தொடர்ந்து சொன்னான் அவர் தலைவராக போட்டாங்க. மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேர் தொலைபேசியில் எங்கிட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு 6 பேர் திருவுருவ சிலையை, திருவுருவ பொம்மையை இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எரிக்கிட்டுங்கன்னா அதெல்லாம் மகிழ்ச்சி தான், சந்தோஷம்.
அந்த Annamalai என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்ப செல்வ குழந்தைகள் மேல ஏறி போச்சு.
அண்ணா, அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வேதாளம் வந்திருப்பதே பேயை ஓட்டுறதுக்கு தான். அதனால் ஒரு ஒரு பேயாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன். அதனால் இத்தனை பேய் இருக்கிறனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது. ஒரு ஒரு பேயாக போய் தான் வரணும். ஏன்னா அந்த பேய்களெல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளைப் போல இந்த பேய்களெல்லாம் மக்களை பிடித்து 70 ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு, தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி இல்லை. காரணம் இந்த பேய் தான். அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயாக தொத்திக்கிட்டு வர்றேன். இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன், பொறுத்துருங்க. பெருந்தகை அவர்களே, முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை. அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன். அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை, கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்கிறாரு, அதுவும் பொய். அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் பொய். தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவுதான். எனக்கு உண்மையான காங்கிரஸ்காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமாக நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் என்னை கூப்பிட்டு, அண்ணா இதை பற்றி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, இதைத்தான் அகில இந்திய தலைமையில் தொடர்ந்து சொன்னான் அவர் தலைவராக போட்டாங்க. மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேர் தொலைபேசியில் எங்கிட்ட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு 6 பேர் திருவுருவ சிலையை, திருவுருவ பொம்மையை இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எரிக்கிட்டுங்கன்னா அதெல்லாம் மகிழ்ச்சி தான், சந்தோஷம் தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.